இந்த ஐசிங்கருடைய வைபவத்தை எத்தனை மணி நேரம் வேணாலும் சொல்லிண்டே போகலாம். ஆனாலும் ஒரு விஷயத்தை சொல்றேன். பூர்வாசிரம திருநாமம் ராஜகோபாலாச்சார் என்பது திருநாமம் சுப்பிரசித்தமானது. இந்த பெயருக்கு ஏத்த மாதிரி இவர் கைங்கரியமும் பண்ணினது லோக பிரக்கியாசம், அத்தனை பேருக்கும் தெரியும். இவர் ரெண்டு ராஜகோபுரங்களை கட்டினார். ஒன்னு அகோபிலத்தில் கட்டின ராஜகோபுரம், முக்கூர் ஐசிங்கர் கட்டின ராஜகோபுரம் தான். ஸ்ரீரங்கத்தில் ஐசிங்கர் கட்டின ராஜகோபுரம் தான் பிரசித்தமா இருக்கும். ஆனால் அதற்கு முன்னையே அகோபிலத்தில் ராஜகோபுரம் கட்டி ராஜகோபுர ஜீயர்னு அப்பொழுதே திருநாமம் அவர். அதனால்தான் ரங்கநாதன் எப்படியோ ஐசிங்கர் இதை ஆரம்பத்தில் சாதிச்சாச்சு. நீ நிருசிம்மனுக்கு ஒரு கோபுரம் கட்டினீரே, எனக்கு ஒரு கோபுரம் கட்டி கொடுன்னு ரங்கநாதன் சொப்னத்துல வந்து என்ன கேட்டான் என்று ஐசிங்கர் சாதிச்சாகும். அப்பொழுது இருந்த வாழ்க்கெல்லாம் தெரியும். திருக்குடந்தை ஆண்டவனிடத்துல இதை வந்து ஐசிங்கரே சாதிச்சாச்சு. சொப்னத்துல படாத பாடு படுத்துறான். ஆண்டவனிடத்துல வந்து சொன்ன விஷயம், நான் முக்கூர்ல எங்கேயோ கிராமத்துல இருக்கேன், என்னை வந்து ரங்கநாதன் சொப்னத்துல படாத பாடு படுத்துறான், எனக்கு ஒரு கோபுரம் கட்டி கொடுங்கிறார். நான் கிராமத்துல இருக்கேன், எங்கிடத்துல ஒன்றும் அவ்வளவு பணம் கிடையாது. பணம் நிறையா இருக்கிற இடம் ஆண்டவன், பணத்தை செலவழிக்க மாட்டார் ஆண்டவன். அவரை போய் கேட்க கூடாதோ ரங்கநாதன், என்ன வந்து கேட்கிறான் அப்படின்னு சொன்னேன். அப்ப சொன்னார், அவரும் சேரட்டும் நீரும் சேரும், ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி கொடுன்னு சொன்னார் அப்படின்னு ரங்கநாதன் சொன்னார். அதனாலதான் இப்ப பெரியாசிரமத்துக்கு வந்திருக்கேன்னு கோபுரம் கட்டுறதுக்கு ஆரம்பத்துக்கு முன்னால பெரியாசிரமத்துக்கு வந்தபொழுது இதை சொல்லியாச்சு. இப்படி மற்ற சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆச்சாரியாரோடு சுவாதந்திரத்தோடு பேசி அவர்களும் உகக்கும்படியாக பேசியாகும். மற்றவாள இருந்தாக்க என்ன பேசியாருதுன்னு நினைப்பா அப்படின்னு நினைக்கிற ஆண்டவன் ஐசிங்கர் திருவாக்கால எந்த வார்த்தை வந்தாலும் அது அனுகிரகமாக நினைச்சுப்பார். ராஜகோபுரம் ஆரம்ப விழா நடந்தது. ஸ்ரீரங்கத்திலே ரங்கவிலாசன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துலதான் ஆரம்ப விழா நடந்தது. ஆயிரக்கணக்கான பேர் அப்ப அந்த கோஷ்டியிலே சேர்ந்தா. ஆண்டவன் பெரியாசிரமத்திலிருந்து எழுந்துள்ளியாச்சு, ஐசிங்கர் நியமிச்சாச்சு. ஐசிங்கர் ஆண்டவனும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கா, நாங்கெல்லாம் பக்கத்துல உட்காந்துருக்கோம்.
ஐசிங்கர் அனுகிரக பாஷணம் பண்ணி ஆண்டவன் அனுகிரக பாஷணம் பண்ணியாச்சு. அப்ப இந்த பண்டனாங்கரையும் பாசுரத்தை தான் எடுத்து ஆண்டவன் சாதிச்சாச்சு. அதுல இருந்து எனக்கு இந்த பாசுரத்தை சொல்லாமல் இருக்க தோணாது. அன்னிலிருந்து நான் நுற்று பண்ணி இந்த பாசு பாசுரத்தை சொல்லுவேன். ஆண்டவன் சொல்லிட்டு ஐசிங்கர் சாதிச்சாச்சு. இந்த ராஜகோபுரத்தை இருநூற்றி முப்பத்தி நாலு அடி உயரமுள்ள ஆசியாவிலேயே பிரசித்தமான உயரமான இந்த கோபுரத்தை கட்டி முடிக்கணும். ஐசிங்கரை நானும் நிச்சயமா கட்டி முடிப்போம். சம்பிரோக்ஷணத்தை சேவிச்சுட்டு தான் மோட்சத்துக்கும் பரமபதத்துக்கும் வருவேன் அப்படின்னு ஆண்டவன் உபன்யாசத்தில் சொல்லியாருது. இதை ஏற்கனவே சொல்லி இருக்கேன். ஓ, அவ்வளவு விசுவாசமா ஐசிங்கர் கேட்ட, அவ்வளவு விசுவாசமா அக்ஷதை சேர்க்கணும் அப்படின்னு ஐசிங்கர். இங்க கூட இருந்தவர்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். சம்பிரோக்ஷணத்தை நடத்திட்டு தான் நாங்க வருவேன் பரமபதத்துக்கு, பெருமாள் கூட்டா கூட வைகுண்ட வாசேபி நமே பிலாசரான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு ஆண்டவன் உபன்யாசம் பண்ணியாருது. ஐசிங்கருக்கு அவ்வளவு ஆனந்தம். அனுகிரகம் பண்ணணும், அக்ஷதை சேர்க்கணும்னு அக்ஷதை தட்டு பக்கத்துல இருந்தது. ஆண்டவன் சாதுரியமா என்ன பண்ணியாச்சு தெரியுமா உங்களுக்கு? இல்ல, அந்த அக்ஷதையை ஐசிங்கர் திருவடி வாரத்துல சேர்த்தார். அக்ஷதையை கொடுத்து ஐசிங்கர் இப்படி மங்களாசாசனம் பண்றாரு. சின்னவாளும் பெரியவாளுக்கும் மங்களாசாசனம் பண்ணலாம், பெரியவாளும் சின்னவாளுக்கும் மங்களாசாசனம் பண்ணலாம். சம்பிரோக்ஷணத்தை நடத்தி பார்த்துட்டு தான் நான் பரமபதத்துக்கு மோட்சத்துக்கு வருவேன்னு சொல்லி என்ன சொன்ன உடனே அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அக்ஷதை தட்டை நீட்டாச்சு. அந்த அக்ஷதை எடுத்து ஐசிங்கர் திருவடி வாரத்தில் ஆண்டவன் சேர்த்தாச்சு. என்ன ஒரு ஐசிங்கர் மற்றவாளையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய அந்த சாமர்த்தியம் இருக்கு பாருங்கோ. எத்தனையோ பண்டிதர்கள் ஐசிங்கருடைய ஞானத்துக்கு மயங்கி போய் ஐசிங்கர் திருவடியை ஆசிரியிச்சா. ஐசிங்கருடைய ஸ்ரீபாஷ்யத்தில் விசாரம் பண்ற சைலியை பார்க்கறதுக்குன்னே பல பேர் வருவா.